தங்கள் மனம் கவரும் திரைக்கலைஞர்களின் வாழ்க்கை பயணத்தை தாங்கள் தொடர்ந்து காண உங்கள் News Mix tv யை சப்ஸ்கிரைப் செய்து கொள்வதுடன் நிகழ்ச்சி பிடித்திருந்தால் லைக் என்ற பட்டன் மூலம் தங்கள் விருப்பத்தையும் மற்றவர்களும் அறிந்திட ஷேர் என்ற பட்டன் மூலம் பகிர வேண்டுகிறோம். News mix tv தங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறது. சிவந்த நிறம், சுமாரான உயரம், பன் போன்ற கன்னங்கள் உடைய முகவடிவில் மீனை போன்ற அழகிய விழிகள், முத்து போன்ற பற்கள் பளிரிடும் வசீகரமான சிரிப்பழகு என கவர்ந்திழுக்கும் அமைதி தவழும் தோற்றப் பொலிவுக்கு உரியவர்தான் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூறாம் ஆண்டு முதல் இரண்டாயிரம் ஆண்டு வரை தமிழ் மற்றும் தெலுகு, மலையாள திரை உலகின் நாயகி, தங்கை மற்றும் குணச்சித்திர கதாபாத்திரங்களை ஏற்று வலம் வந்து தற்போது எங்கிருக்கிறார் என திரை ஆர்வலர்கள் எழுப்பும் கேள்விக்கு சொந்தக்காரர்தான் கலை உலகின் கானல் நீர் நாயகி மீரா ஆவார். Vijayakanth, சத்யராஜ், முரளி, பிரபு, சரத்குமார், Ramki என முன்னணி நாயகர்களின் திரைப்படங்களில் பிரதான கதாபாத்திரங்களை ஏற்று முத்திரை பதித்தவர். தூதுவள இல அரைச்சு தொண்டையில தான் நனச்சு என்ற எவர் கிரீன் ஹிட் பாடலின் மறக்க முடியாத நாயகி. இப்பேற்பட்ட சிறப்புக்குரிய மீரா அவர்கள் எங்கு பிறந்தார், எவ்வாறு வளர்ந்தார், அவருடைய குடும்ப பின்னணி யாது, திரைத்துறையில் எப்படி கால் பதித்தார், முத்திரை பதித்த திரைப்படங்கள் யாவை, எதனால் திரைத்துறையை விட்டு விலகினார், தற்போதைய வாழ்வியல் நிலை உள்ளிட்ட அனைத்து வினாக்களுக்கும் விடையளிக்கும் அவர்தம் நினைவலைகள் கூறும் சிறப்பு வாழ்க்கை பயணத்தை தற்போது காண்போம். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்து நான்காம் ஆண்டு தமிழகத்தின் அண்டை மாநிலமாம் கேரளாவின் மலபார் கடற்கரை பகுதியான கோழிக்கோட்டை பூர்வீகமாக கொண்ட குடும்பத்தில் பிறந்தவர்தான் நமது வாழ்க்கை பயண கலை உலக நாயகி மீரா ஆவார். இவரது தாயார் கேரளாவின் புகழ்பெற்ற பாரம்பரிய கலைகளின் புகலிடமான கலா மண்டலத்தில் பயின்ற மாணவி மல்லிகா ஆவார். மல்லிகா வானவர் மலையாள திரைப்படங்கள் மட்டுமின்றி பன்மொழி திரைப்படங்களிலும் மருத்துவர், வழக்கறிஞர் போன்ற குணச்சித்திர கதாபாத்திரங்களில் தோன்றி நடித்தவரும் ஆவார். இவ்வாறு கலை பின்புலமிக்க குடும்பத்தில் பிறந்த மீரா மட்டும் சளைத்தவராயென்ன? அவருள்ளும் தாயை போன்றே கலை ஆர்வம் பெருக்கெடுக்கத்தான் செய்தது எனலாம். தனது பள்ளி படிப்பை சொந்த ஊரான கோழிக்கோட்டில் இனிதே ஆரம்பித்த மீரா அவர்கள் நாட்டிய கலையிலும் தன்னை திறம்பட வளர்த்து கொள்ளும் பொருட்டு கதகளி, குச்சிப்புடி மற்றும் பரத கலையிலும் முறைப்படி பயிற்சி பெற்று அதனுள்ளும் மிளிர ஆரம்பித்தார். இதன் பேரில் வளர ஆரம்பித்தவர் தான் பயின்ற பள்ளியில் இடம்பெறும் கலை நிகழ்ச்சிகளிலும் அதனை வெளிப்படுத்தி பாராட்டினையும் பரிசுகளையும் வெல்ல தவறியதே இல்லை எனலாம்.
இவ்வாறு கலை உலகால் Kalamandalam Chinnu என அழைக்கப்பட்ட தாயார் மல்லிகாவின் பெரும் ஆதரவுடனும் பேரன்புடனும் வளர ஆரம்பித்த மீரா அவர்கள் பத்தாம் வகுப்பை முடித்தவுடன் கேரளாவிலிருந்து தமிழகத்தின் தலைநகராம் சென்னைக்கு குடும்ப சூழ்நிலையின் காரணமாக இடம்பெயர்ந்தார். இவ்வாறு சென்னை வந்த மீரா தனது மேற்படிப்பை தொடர முடிவு செய்த வேளையில்தான் அவருடைய அமைதி தவழும் முக வடிவு, வசீகர தோற்றப்பொலிவை கண்ட தமிழ் திரை உலகம் மீரா அவர்களை தன்பால் வரவேற்றது எனலாம். இதன் பேரில் ஹிமாலயா இன்டர்நேஷனல் தயாரிப்பில் ராஜன் இயக்கத்தில் வெளியான மலைச்சாரல் என்ற திரைப்படத்தின் வாயிலாக மலை கிராம பெண் சுட்டி என்ற கதாபாத்திரத்தை ஏற்று தமிழ் திரை உலகில் முதன் முதலில் கால் பதித்தார் மீரா அவர்கள். இத்திரைப்படமானது சற்று தாமதமாகத்தான் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஓராம் ஆண்டு வெளியானது. இதற்கு முன்னரே ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூறில் ஏக்நாத் மூவி கிரியேஷன்ஸ் தயாரிப்பில் மனோஜ்குமார் கதை வசனம் மற்றும் இயக்கத்தில் வெளியான வெள்ளையத்தேவன் என்ற தமிழ் திரைப்படத்தின் வாயிலாக திரை உலகில் முதன் முதலில் அறிமுகமானார் சீமா என்ற பெயரில் மீரா அவர்கள். மேற்கண்ட திரைப்படத்தில் வெள்ளையத்தேவன் எனும் Ramki யின் தங்கை பாண்டியம்மா என்ற கதாபாத்திரத்தை ஏற்று குறைவான காட்சிகளில் தோன்றி மறைந்துவிடும் வேடத்திலும் நடிப்பால் நிறைவை தந்திருப்பார். மறைந்த தனது தங்கை பாண்டியம்மாளின் பெரிய புகைப்படத்தின் முன்பு வைக்கப்படும் ஊரார் கோரிக்கைகளை வெள்ளையத்தேவன் எனும் Ramki நிறைவேற்றி வைப்பதோடு தனது தங்கையின் மரணத்திற்கு காரணமானவர்களை பழி தீர்க்கும் அடிப்படையில் கதைக்களம் நகரும். இத்திரைப்படத்தில் இளையராஜா வாலி பாடலிசை கூட்டணியில் மனு சித்ரா பின்னணியில் ஒலித்த தங்கச்சி காலுக்கொரு தங்க கொலுசு என்ற பாடல் அவ்வேளையில் சற்று பிரபலமாகும். வெள்ளையத்தேவன் திரைப்படத்தின் மூலம் ரசிகர்களின் மனதில் தங்கை நாயகியாக நிலைபெற்று போன சீமா அவர்களை தேடி இரண்டாம் நாயகி கதாபாத்திர வாய்ப்பு ஒன்று தேடித்தான் வந்தது எனலாம். இதன் பேரில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஒன்றில் வெளியான முரளியின் சாமி போட்ட முடிச்சு என்ற திரைப்படத்தில் முரளியை விரும்பும் விதவை பெண்ணாக கதையின் திருப்புமுனை நாயகியாக தோன்றி நடிப்பால் உயர்வு பெற்றிருப்பார். இதன் பின்னர் குடும்ப கதைகளின் இயக்குனர் வி சேகரின் கதை வசனம் மற்றும் இயக்கத்தில் வெளியான பொண்டாட்டி சொன்னா கேட்டுக்கணும் என்ற ஜனரஞ்சகமான திரைப்படத்தில் கஞ்சத்தனமிக்க தர்மலிங்கம் எனும் கவுண்டமணி மனோரமாவின் இளைய மருமகளாக, வெற்றியின் மனைவியாக, தொழிலதிபர் வீரராகவன் அவர்களின் வாய்ப்பேச முடியாத மகள் மீனாட்சி என்ற கதாபாத்திரத்தை ஏற்று வசதியான வீட்டு மருமகளாக தோன்றியவர் பின்னர் தந்தையின் பஞ்சுகுடோன் தீப்பற்றி எரிந்ததால் தந்தையும் மரணித்து விடவே கணவரின் கொடுமைகளுக்கு ஆட்படுத்தப்பட்டு கணவரின் அன்னிகளான பானுபிரியா, கோவை சரளா, தேவிஸ்ரீயின் உதவியுடன் மீண்டு வரும் அடிப்படையில் பெரிய வசனங்களின்றி கண்ணீர் ததும்பும் சோக முக பாவனைகளால் தோன்றி நடித்து பரிதாபப்பட வைத்திருப்பார் மீரா அவர்கள்.
மாபெரும் வெற்றிகளையும் வசூல் சாதனைகளையும் நன்கு படைத்திட்ட இத்திரைப்படத்தில் சந்திரபோஸ், வாலி, முத்துலிங்கம் பாடல் வரிகளில் இடம்பெற்ற வந்தாளே தெற்கு சீமையிலே என்ற பாடலில் அழகுற தோன்றியிருப்பார் சீமா எனும் மீரா அவர்கள். இதையடுத்து ஆர் வி உதயகுமாரின் சின்ன கவுண்டர் என்ற திரைப்படத்தில் சக்கர கவுண்டராக தோன்றிய சலீம் கவுஸ் மகளாக தவசி எனும் Vijayakanth இன் அக்காள் மகள் வடிவு என்ற கதாபாத்திரத்தை ஏற்று மனம் தொட்ட மீரா அவர்கள் சரத்குமார் கனகா இணைந்து நடித்த சாமுண்டி என்ற திரைப்படத்தில் சரத்குமாரின் மூத்த தங்கையாக வில்லனால் முதியவரை திருமணம் புரிந்து பின்னர் கணவரை இழந்த விதவை பெண் ராசாத்தியாக தோன்றி நடித்தவர் தேவா வாலி பாடலிசை கூட்டணியில் எஸ்பிபியின் சகோதர பின்னணியில் ஒலித்த மண்ணத்தொட்டு கும்பிட்டுட்டு பொட்டொன்னு வச்சுக்கம்மா என்ற பாடலில் உள்ளம் தொட்டிருப்பார். இவ்வாறு தங்கை கதாபாத்திர நாயகியாக அமைதி தவழும் பொம்மை வடிவாக தோன்றி நடித்து வந்தவரை சற்று ரசிகர்கள் மனதில் நிலைபெற வைத்த திரைப்படம்தான் தாய் மனசு என்ற திரைப்படமாகும். இத்திரைப்படத்தின் கதையின் நாயகர்களில் ஒருவரான பெரிய மருது எனும் பப்ளு பிருத்திவிராஜின் இணை ராசாத்தி என்ற கதாபாத்திரத்தை ஏற்று மனம் கவர்ந்த மீரா அவர்கள் தேவா கஸ்தூரி ராஜா பாடலிசை கூட்டணியில் எஸ் ஜானகி மனு வசீகர பின்னணியில் ஒலித்த எவர் கிரீன் பாடலான தூதுவள இல அரைச்சு தொண்டையிலதா நனச்சு என்ற பாடலில் வசீகரிக்கும் வடிவில் தோன்றி மனம் நிறைந்திருப்பார் சீமா எனும் மீரா அவர்கள். மேற்கண்ட திரைப்படத்தின் மூலமாக ரசிகர்களை கவர்ந்து ஒரு நாயகியாக மீரா அவர்கள் உருவெடுத்தும் ஏனோ தெரியவில்லை, தமிழ் திரை உலகில் முதன்மை ஹீரோயின்களின் வரிசையில் அவரால் இடம் பிடிக்க முடியவில்லை. இதையடுத்து ஆனந்துடன் முதல் பயணம், பாபு கணேஷுடன் தாட்புட் தஞ்சாவூர், சரவணன் உடன் வீட்டை பாரு நாட்டை பாரு, பிரபுவுடன் பரம்பரை, சத்யராஜுடன் பொண்ணு வீட்டுக்காரன் உள்ளிட்ட திரைப்படங்களில் தங்கை மற்றும் குணச்சித்திர கதாபாத்திரங்களில் தோன்றி முத்திரை பதித்து வந்தார் தமிழ் திரை உலக கானல் நீர் நாயகி மீரா அவர்கள். தமிழ் திரை உலகம் மட்டுமின்றி ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஓராம் ஆண்டு வெளியான பேடின்டல்லு என்ற திரைப்படத்தின் மூலம் தெலுங்கு திரை உலகில் அறிமுகமான மீரா அவர்கள் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று நான்கில் வெளியான சுகம் சுககரம் என்ற திரைப்படத்தின் வாயிலாக மலையாள திரை உலகில் கதையின் நாயகியாக அறிமுகம் ஆனவர். பரிணயம், ஸ்ரீராகம், மாணிக்கிய கூடாரம், அம்மா அம்மாயி அம்மா என எண்ணற்ற மலையாள திரைப்படங்களில் தோன்றி மலையாள திரை உலக ரசிகர்களின் பேரபிமானத்தை நன்கு பெற்றவராக மாறிப்போன மீரா அவர்கள் இயக்குனர் வி சேகரின் பொண்டாட்டி சொன்னா கேட்டுக்கணும் என்ற தமிழ் திரைப்படத்தின் கதை தழுவலானது மலையாளத்தில் கோட்டைபுரத்தை கூட்டு குடும்பம் என்ற பெயரில் வெளியான போது தமிழில் ஏற்ற அதே கதாபாத்திரத்தை ஏற்று சிறப்பித்தார்.
இவ்வாறு மலையாளத்தில் பிரபல நாயகியாக, தமிழில் நாயகி, தங்கை மற்றும் குணச்சித்திர கதாபாத்திரம் என விரல் விட்டு எண்ணக்கூடிய குறைவான திரைப்படங்களில் மீரா அவர்கள் தோன்றியிருப்பினும் அமைதி தவழும் அழகிய முக வடிவால் தமிழக ரசிகர்களின் மனதில் நிலை பெற்றுதான் போனார் என்றே கூற வேண்டும். தங்கை கதாபாத்திரத்திற்கு ஏற்ற நாயகி என தமிழ் சினிமாவும் முத்திரை குத்திவிட்டதால் இதுபோன்ற கதாபாத்திரங்களை ஏற்று நடித்து வந்த மீராவிற்கு இதற்கு மேல் அவ்வேளைய ஹீரோயின்களுடன் போட்டி போட்டுக் கொண்டு முன்னிலை இடத்தை பிடிக்க முடியாமல் போனது சற்று வருத்தமாகும். ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஏழில் வெளியான பொண்ணு வீட்டுக்காரன் என்ற திரைப்படத்துடன் தமிழ் திரை உலகிலிருந்து விலகிக் கொண்டவர் இரண்டாயிரமாவது ஆண்டில் வெளியான மேரே நாம் ஜோக்கர் என்ற மலையாள திரைப்படத்துடன் தனது திரை உலக வாழ்விற்கு முற்றுப்புள்ளி வைத்தார். இதன் பின்பு தனது தாயாருடன் இணைந்து கர்நாடகாவில் பாரம்பரிய கலைகளை பயிற்றுவிக்கும் ஸ்டார் மியூசிக் அகாடமி என்ற நிறுவனத்தை ஆரம்பித்தவர் தற்போது துபாய் நாட்டில் தனது குடும்பத்துடன் மகிழ்ச்சிகரமாக வசித்து வருகிறார். இவ்வாறு தூதுவள எல அரச்சு என்ற ஹிட் பாடலின் மூலம் தமிழக கலை ஆர்வலர்களின் மனதில் நிலை பெற்று போனவரும் தங்கை கதாபாத்திரங்கள் மூலமாக தமிழக ரசிகர்களின் தங்கையாகவே மாறி போனவருமான மீரா அவர்கள் வளங்கள் பல நிறைந்த நலன்களோடு எங்கிருந்தாலும் நீடூழி வாழ்க என அனைவரும் ஒன்றிணைந்து வாழ்த்துவோம் என கூறி, இவரை போன்ற திரை உலக நாயகியர்களான குழந்தை நட்சத்திர கலைஞராக அறிமுகமாகி என் ராசாவின் மனசிலே என்ற திரைப்படத்தின் மூலம் இரண்டாம் நாயகியாக தன்னை நிலைநிறுத்திக் கொண்டு கலை உலக அங்கீகாரமின்மையால் தங்கை மற்றும் துணை கதாபாத்திர நாயகியாக மாறிப்போன சாரதா பிரீதா அவர்களின் வாழ்க்கை பயணத்தை மேலே தோன்றும் இணைப்பின் மூலமும், ரோஜா ரமணி அவர்களின் அக்கா மகளும் பாண்டவர் பூமி ஷமிதாவின் உடன் பிறந்த மூத்த சகோதரியும் சின்ன தாயி மற்றும் பொற்கால திரைப்படங்களின் மூலம் மனதை தொட்டவரும் தற்போது திரை உலகிற்கு குட் பை கூறிவிட்டு வெளிநாட்டில் வசித்து வரும் திருமதி ராஜேஸ்வரி எனும் பத்மஸ்ரீ அவர்களின் வாழ்க்கை பயணத்தை மேலே தோன்றும் இணைப்பின் மூலமும், என்னடி முனியம்மா உன் கண்ணுல மையி என்ற துள்ளிசை பாடல் மூலமாகவும், சொக்கனுக்கு வாச்ச சுந்தரியே என்ற மனம் கவர் பாடல் மூலமாகவும் மனதை தொட்டவரும், மு க ஸ்டாலின் அவர்களின் முதல் டிவி தொடர் ஹீரோயினும் தொலைக்காட்சி தொடர்களின் பிரதான கலைஞராக வலம் வந்தவரும் கால ஓட்டத்தால் கலை உலகிற்கு விடை கொடுத்தவருமான திருமதி தேவிஸ்ரீ அவர்களின் வாழ்க்கை பயணத்தை மேலே தோன்றும் இணைப்பின் மூலமாக மட்டுமல்லாது தாங்கள் பார்த்து கொண்டிருக்கும் வீடியோவின் கீழே காணப்படும் டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் பிரத்யேகமாக வழங்கப்பட்டுள்ள இணைப்புகள் வாயிலாக மேற்கண்ட மறக்க முடியாத கலை நாயகியர்களின் அரிய தகவல்கள் மற்றும் குடும்ப புகைப்படங்கள் அடங்கிய சிறப்பு வாழ்க்கை பயணத்தை தாங்கள் அனைவரும் முழுமையாக அறிந்து கொள்ளலாம்.
இவர்களை போன்ற மறக்க முடியாத தமிழ் திரை உலக ஹீரோயின்களின் வாழ்க்கை பயணத்தை தாங்கள் தொடர்ந்து காண உங்கள் நியூஸ் மிக்ஸ் டிவியை சப்ஸ்கிரைப் செய்து கொள்வதுடன் பின்னர் வரும் பெல் பட்டனில் உள்ள ஆல் என்ற எழுத்தை தெரிவு செய்து கொண்டு தங்களின் விருப்பத்தை லைக் என்ற குறியீடு மூலமாகவும் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ் வாயிலாகவும் பகிர வேண்டுகிறோம். காத்திருங்கள் மற்றும் ஒரு வாழ்க்கை பயணத்திற்கு. அதுவரை இணைந்திருங்கள் உங்கள் நியூஸ் மிக்ஸ் டிவியுடன். நன்றி.